செயலாளர் சகோதரர் சிவகுமார் அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு புரட்சிகர காலை வணக்கம். தமிழ்நாடு முழுக்க இன்று அனைத்து தலைநகரங்களிலும் நாம் தமிழர் கட்சியின் கண்டன போராட்டங்கள் வெடித்து கொண்டுதான் இருக்கிறது. இங்க இந்த திராவிடர் ஆட்சி ஆக சிறந்த ஆட்சி அப்படின்னு அவங்க உங்களை நம்ப வைக்கிறாங்க. அது என்ன அடிப்படையில் பண்றாங்கன்னு கவனிச்சு பார்த்தீங்கன்னா, சட்ட ஒழுங்கு, கொலை, கொள்ளை, தினசரி தினசரி தொலைக்காட்சியை திறந்தீங்கன்னா 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு இடத்துல கொள்ளை நடந்திருக்கு, அது கண்ட இடத்துல திருட்டுத்தனம் நடந்துட்டு இருக்குது. இது கண்டிக்கிறதுக்கு இந்த காவல்துறை வேலை பார்க்குதானே ஒரு சந்தேகத்தை எழுப்புது. அண்ணன் சகோதரர் சொன்னாரு, ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு இணையான காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை இந்தியாவிலே அப்படின்னு சொல்லப்பட்டது. இன்னைக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் செத்து குழி தோண்டி புதைக்கப்பட்டாச்சு திராவிட மாடல் ஆட்சியில. ஒரு இதுல மதுரையில நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியை ஓட ஓட கொலை பண்றாங்க, கொலை பண்றாங்க. பிடிஆர் தியாகராஜன் அமைச்சர் இருக்கிற அந்த பகுதி குடியிருப்பு பகுதி, அப்ப அந்த பகுதிக்கே ஒரு பாதுகாப்பு இல்லை. இங்க சராசரி மக்கள் எந்த இடத்துல இங்க பாதுகாப்பா பயணிக்க முடியும்? இங்க மக்களுக்காக குரல் கொடுக்கிறேன்னா நாளைக்கு இந்த இடத்துல உயிரோடு இருப்பனான்றது எந்த உத்தரவாதமும் இல்லை. இது ஆட்சி, இது நல்ல ஆட்சி, திராவிட ஆட்சி. கொடுத்துடலாம், கின்னஸ் ரெக்கார்டே கொடுக்கலாம். கள்ளச்சாராய அரசு கின்னஸ் ரெக்கார்டு கொடுக்கலாம் தமிழ்நாட்டில். நிர்வாக சீர்கேடை கொண்டு போய் ஒரு பைத்தியக்காரன் கையில் ஆட்சி கொடுத்தது வகையான ஒரு ஆட்சியை கொடுத்ததுன்னா இந்த திராவிட ஆட்சியை தவிர வேற எதுவும் கிடையாது. இதையும் இந்த மக்கள் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். வேற வழி, போராடுனா போதும், பிடிச்சி உள்ள போட்டுருவோம். ஒரே ஒரு யூடியூப் காணொலியில எதையாவது ஒன்று பேசிட்டா போதும், முதல்ல கைது பண்ணி உள்ள போடு, குண்டாசில தான் போடுவோம், சாதாரணமா போட மாட்டோம். இங்க மக்கள் போராட்டம் எங்கேயாவது எங்கேயாவது முடக்கி அமுக்கி போட்டு புளி தோண்டி புதைச்சிடணும். இதுதான் நடக்குது. இது ஆட்சி, திராவிட ஆட்சி. கேடு கெட்ட ஆட்சி கொடுத்துட்டு இருக்குது இந்த திராவிட ஆட்சி, கேடு கெட்ட ஆட்சி. கள்ளச்சாராய ஆட்சிக்கு பேர் போன அரசா மாறி போச்சு. இது எல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குது, தெரியாமலாம் இல்ல. மணல் கொள்ளையிலிருந்து ஏராளமான கொள்ளைகள் தமிழ்நாட்டில் நடக்குது. இது அவர்களுக்கான ஆட்சி, அவங்க குடும்ப சொத்துக்கான ஆட்சி. ஆம்ஸ்ட்ராங் கொலைன்னு ஒன்று நடந்திருக்கு. ஒரு வாரமா ஒரு மாதமா கிட்டத்தட்ட என்ன நடந்ததோ அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் தொலைக்காட்சியில ஊடகத்துல போட்டுட்டே இருக்கிறீங்க. எல்லா செய்தியும் பாருங்க, தொடர்க்கா போட்டுட்டே இருக்கப்படுது. ஆனா இதே நாம் தமிழர் கட்சி மதுரையில ஒரு துணை செயலாளரை கொலை செய்திருக்கிறான், வெட்டி கொலை.
இதை கவனிச்சிருக்க எந்த செய்தியிலாவது தொடர்ச்சியா வந்துட்டு இருக்குதா? தமிழ்நாட்டுல இது எவ்வளவு பெரிய கட்சின்னு யாருக்கா தெரியுமா? தமிழ்நாட்டுல உண்மையா சொல்ல போனா தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி தான் முதன்மை கட்சி. இந்த இடத்துல இந்த மண்ணுக்கு மக்களுக்கு இந்த அரசியல் இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அடிப்படையில நாம் தமிழர் கட்சி தான் தனித்து நின்று வாக்கு சதவீதத்தில் உயர்வு இருக்கு. இந்த திமுக அதிமுக போன்ற பெருங்கட்சி எல்லாம் கூட இந்த கூட்டணி மூலமா தான் இந்த வாக்கு சதவீதம் வச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சி வச்சிருக்க சதவீதமே வேற. அப்படியான ஒரு கட்சியில ஒரு நிர்வாகியை கொலை பண்றான்னா அதை வேடிக்கை பார்க்குது இந்த அரசு. எந்த ஒரு கண்டனம் இல்லை, எந்த ஒரு கருத்தும் இல்லை. இப்ப இங்க சராசரி மக்கள் போராடுனா கொலை செய்யப்படுவான் அப்படிங்கிறத இங்க உறுதி செய்றீங்களா? இது மிரட்டல். ஆனா இது சாதாரண நினைக்காதீங்க. இது பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள் இதை சாதாரணமா விட போறதில்லை. எல்லாத்தையும் கண்டிச்சு தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இது எந்த ஊடகமும் காட்டுதோ இல்லையோ, மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது, நாங்க காட்டுவோம். இதே நீடிச்சு போச்சுன்னா கண்டிப்பா இதுக்குண்டான தீர்வு கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. ஆட்சி மாற்றம் கண்டிப்பா வரும். நீங்கள் ஆட்சி வந்து வாக்கு பெற்றெல்லாம் வாங்கல, விலை கொடுத்து தான் வாங்குறீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. மக்கள் கொந்தளிச்சான்னா என்னைக்கு வேணாலும் இந்த ஆட்சி தலை கீழே குப்புற விழும். எதில் எடுத்தாலும் ஊழல். மின்கட்டணமா? எதுக்கு இந்த மின்கட்டண உயர்வு? அந்த 20 பைசா மின்கட்டணம் உயர்த்தி நீங்க மக்கள்கிட்ட என்ன பண்ண போறீங்க? அங்க வாங்குற மின்கட்டண மின்சாரத்தை வாங்கி கூடுதல் விலைக்கு வாங்கி நீங்க கொள்ளை தானே அடிக்கிறீங்க. எளிய மக்களுக்கு மாற்று திட்டங்கள் ஏராளமா இருக்கு. மின்சாரத்தை தயாரிக்கிறதுக்கு மாற்று திட்டம் நாம் தமிழர் கட்சி வரையறையில வெளியிட்டு இருக்குது. இதே பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அது கிடையாது. வாங்கணும், கூடுதல் விலைக்கு வாங்கணும், கொள்ளையடிக்கணும், நீங்க சாப்பிடணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும். இதுதான் உங்க ஆட்சி முறையில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிற நீங்கள் சிறப்பாக இருக்கணும். மக்கள் நடுத்தெருவில் நின்று பிச்சை எடுக்கணும். இதுதான் உங்களுக்கு தேவை. இந்த மின்கட்டண உயர்வு யாரையெல்லாம் பாதிக்குது நல்லா யோசிச்சு பாருங்க. பெரும் பணக்காரர்களை பாதிக்குதா? 2000 கட்டுறவன் 3000 கட்டிட்டு போயிட்டே இருப்பான், அவனுக்கு பிரச்சனை இல்லை. இங்க ஒவ்வொருத்தர் 100 ரூபா கட்டுற இடத்துல 120 ரூபா 150 ரூபா கட்டும் போது அவனுக்கு வலி எழுப்பும். ஒவ்வொரு உழைப்பாளிக்கும் எவ்வளவு ஒரு பிரச்சனை. அடித்தட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும் ஒவ்வொரு இடத்துலையும் மின்சார கட்டணங்கள் எந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு. இதுல மின்கட்டண உயர்வு ஒரே 3 ஆண்டு ஆட்சியில 3 தடவை ஏற்றுவோம். இப்ப அடுத்து அடுத்து தொடர்ச்சியா எல்லாத்துலயும் ஏத்துங்க. மக்கள் போராடிட்டே இருக்கணும். இந்த பிரச்சனையை முடியறதுக்குள்ளேயே இன்னொரு பிரச்சனையை கிளப்பி விடுவீங்க, நாங்க அதுக்கும் போராடணும். இப்ப மக்களுக்கு போராடுறது தான் எங்க வேலை. உங்களுக்கு நல்லாட்சி கொடுக்கறதுக்குள்ள இங்க என்ன நடக்கும்னு தெரியாது. இந்த நல்லாட்சியை நல்லாட்சின்னு சொல்லி கேடு கெட்ட ஆட்சி முறையை விரைவில் அகற்றும் நேரம் ரொம்ப தூரத்துல இல்லை. இந்த நாம் தமிழர் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னேற்று வரும் உறவு அனைவருக்கும் நன்றி.
அடுத்ததாக மீண்டும் ஒரு கண்டன முழக்கம் எடுத்த பாலக்கோடு தொகுதி செயலாளர் தம்பி திருநீலகண்டன்.